எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனாவை வேற லெவலில் முன்னாடி வந்து டைட்டில் வின்னர் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அண்ட் பூர்ணிமா. இன்னைக்கு அதே மாயா அண்ட் பூர்ணிமா விசித்ரா முன்னாடி அர்ச்சனாவை வந்து பயங்கரமாக கிண்டல் அடித்து பேசினதும், இந்த வீட்டில் அவங்க இருக்கக்கூடாது வெளியேறணும் அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயங்களும், கண்டிப்பாக வெளியே போயிடணும் அப்படின்றதையும் வந்து ஆணித்தரமாக சொன்ன மாயா அண்ட் பூர்ணிமா எவ்வளோ கேவலம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று. அடுத்து தினேஷுக்கு ரெட் கார்டு இந்த வாரம் கொடுக்கப்படுமா அப்படின்ற மாதிரி ஒரு அனலைசேஷன். அடுத்து விஷ்ணு பூர்ணிமாவை ரொம்ப டவுன் பண்ணி பேசியிருக்காரு. அப்புறம் நாரதல் வேற பார்த்த நம்ம ரவீனா. என்னப்பா இவ்வளோ டாப்பிக்கான்றீங்களா? ஆமாம், கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Maya and Poornima about Archana. So Archana பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குவாலிட்டி வந்து எதனாலும் மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுவாங்க. அது வந்து அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுலேயும் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வெளியே வந்து டாஸ்க் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, உள்ள நாய் குலைச்சிட்டே இருந்துச்சு. உடனே மா நம்ம அர்ச்சனா என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரைட்டாக மாயா கிட்ட வந்துட்டு, என்னங்க டிக்கெட்டு ஃபினாலே வெளியே வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கீங்க இப்படிலாம், ஆ ஏஞ்சி ஏதாவது ப்ரிப்பேர் ஆக மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. எதுக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி மாயா சொல்லுவாங்க. இப்படியே தூங்கிட்டே இருங்க லேசியாக, உங்களுக்கு டைட்டிலும் கிடைக்காது டிக்கெட்டும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சும்மா கலாய்ப்பாங்க. இவ்வளோ இருந்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இது அங்கே வந்து ஜாலியாக கேட்டுட்டு என்னங்க ஹேன்னு போயிடுவாங்க. அடுத்து விசித்ரா வந்து வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டில் இந்த வாரம் யார் போவாங்க அப்படின்ற மாதிரி சும்மா டிஸ்கஷன் போவோம். அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் போயிடுவேன் அப்படின்னா பூர்ணிமா சொல்லுவாங்களா, அப்போ மாயா சொல்லுவாங்க, இந்த வாரம் வந்து ஒரு குழந்தை வெளியே போக போகுது அப்படிம்பாங்க. இது குழந்தையா அப்படிம்பாங்க. ஆமாம், இன்னர் சைல்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி ஆகி கத்திட்டு இருக்கோம்ல ஒன்று, அது வெளியே போகும் அப்படின்னோடனே யாரை சொல்கிற அப்படின்னோடனே நான் கிடையாது, உங்களுக்கு யார் சொல்கிறேன் உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விசித்ரா அப்படியே பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓ அவங்களையா, சரி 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 அவங்க போவாங்கன்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. நாமினேஷன்ஸில் இல்லையே அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைங்க அவங்க சீக்கிரம் போயிடுவாங்கன்றேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இது எதுக்கு தேவையில்லாமல் இப்போ ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பேசணுன்னா ஸ்ட்ரைட்டாக பேசி ஃபினிஷ் பண்ணிடலாம்ல, அப்புறம் எதுக்கு இதை வந்து இப்படி பேசணும்? சரியா? இன்னும் நல்லா கவனிச்சிங்கன்னா இவங்க வந்து கேர்ட் ரைஸ் சொல்லி கேட்கும் பொழுது விசித்ரா வந்து இல்லைன்னு சொன்னாங்க. இதே இது மாயா வந்து கேட்குறப்ப உடனே எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இதுலேருந்தே விசித்ராவுடைய தராதரம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. மாயாவை கிள்ளுவாங்க, அர்ச்சனா பக்கத்துலேருந்து அப்படியே பார்ப்பாங்க, கீழே படுத்துட்டு மாட்டேங்கிட்டு என்ன என்ன கிள்ள மாட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி மம்மி அவங்க மம்மி தான், பட் கொஞ்சம் ஃபேக் மம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தினேஷ் ஒரு பக்கம் என்னன்னா கையை இப்படி காமிச்சிட்டு விசித்ரா வந்து பின்னாடி மறைச்சிட்டு இருக்காங்க தெரிய மாட்டேதுன்ற மாதிரி சொல்கிறாரு. வார்த்தைகளில் காயப்படுத்தலை, பட் இருந்தாலும் கையில் அந்த பாடி லாங்குவேஜை சொன்னது கொஞ்சம் பாடி ஷேமிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அது கரெக்டாக இருந்தாலும் அதை மட்டும் வச்சு நம்ம வந்து பண்ண முடியாது.
அது எல்லாரும் வந்து பேசுகிறது தான். பட் பாடி ஷேமிங்கிறது நீங்கள் கேவலமாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுனா தான், செனப்பண்ணி மாதிரி இருக்கான், பன்னி மாதிரி இருக்கான், நல்லா நீரியான மாதிரி இருக்கான் அப்படிங்கிறது தான் பாடி ஷேமிங். இவர் வந்து அப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தா ஃபுல்லாக எனக்கு தெரியல எனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து நம்ம வந்து பாடி ஷேமிங் அப்படி கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா கையை எப்படி காமிக்கிறதுனால அது எப்படி பாடி ஷேமிங், அது மார்க்கிங் தான் வரும், பாடி ஷேமிங்கில் அது வந்து வராது அப்படிங்கிறது பாயிண்ட். சரியா? இப்போ நாரதர் ரவீனா என்ன பண்ணுறாங்க, ரக்ஷிதா பற்றி உங்கள் பர்சனல் லைஃப் பற்றி பேசுனாங்க அப்படின்ற மாதிரி போட்டு விட்டா விசித்ராவை. தினேஷுக்கு ஒரு பக்கம் சரியான கோவம், என்ன என்ன சொன்னாங்களா, உண்மையாக சொன்னாங்களா அப்படின்றாங்க. ஆமாங்க சொன்னாங்க அப்படின்னோடனே உடனே அப்படி சொன்னால் அவளை கிழிச்சு விட்டுருவேன், அவங்கள கிழிச்சு எடுத்துருவேன், அப்படி மட்டும் சொல்லியிருந்தா கிழிச்சு எடுத்துருவேன் அப்படின்றார். உடனே எல்லாம் எடுத்துட்டு சொரிகிறேன் நான் வந்து ஸ்ட்ரைக் கார்டு கிழிச்சு எடுத்துருவேன் நான். அப்போ நீ பர்சனலாக வந்து இவன் ஃபேமிலி உங்கள் அம்மாவெல்லாம் எது வேணாலும் பேசுவேன், நான் வந்து சூப்பர் நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஸோ அந்த இடத்தில் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டது அப்படிங்கிறது. இப்போ இனிமேல் இங்கே வந்து பேசுனது தினேஷ் வந்து நேராக பார்த்தாருன்னா விசித்ராவுக்கும் தினேஷ்க்கும் இன்னும் வேறு லெவலில் ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நான் வந்து பார்க்கலாம். ஸோ அதுதான் எனக்கும் தோணுது. ஸோ ஆனால் இதில் வந்து ரெட் கார்டு கொடுப்பாங்களா ஸ்ட்ரைக் கார்டு கொடுப்பாங்களா, இனிமேல் வந்து கொடுக்க மாட்டாங்க, இது முடிஞ்சு போயிடுச்சு. சரியா? இந்த ஆட்டிடியூடு, இந்த கிழிச்சிருவேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சொல்லக்கூடாது கமல் சார் சொன்னாலும் ஸ்ட்ரைக் கார்டு அளவுக்கு இது வந்து போகாது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து விஷ்ணு பூர்ணிமா. பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் விஷ்ணு ரொம்ப ரொம்ப விஷ்ணு வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வந்தான் பூர்ணிமா. இப்போ பூர்ணிமாலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ அதுதான் இந்த கேமை பர்ஃபெக்டாக விஷ்ணு வந்து விளையாண்டுருக்கார் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பூர்ணிமா கூட நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க, பட் இவர் அதை யூஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணி கரெக்டாக அடிக்கணுமோ அடிச்சு அவர் பாட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.